ராதே கிருஷ்ணா, வணக்கம். தொடர்ந்து வந்து எல்லாரும் வந்து மனசை ஊக்கப்படுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் நிறைய கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், பட்ட கால்லையே படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா அடிபட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, தொடர்ந்து அந்த மனிதன் அந்த அதே விஷயத்தை நினச்சிட்டே இருப்பான். எந்த இடத்துல அடிபட்டுச்சோ அதை நினச்சிட்டே இருப்பாங்க. அதனால் அதே இடத்துல அடிபடும். கெட்ட குடியே கெடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ என்னென்னா, யார் ஒருத்தருக்கு வந்து கஷ்டம் வந்துச்சோ அந்த குடும்பத்தில் திரும்ப கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பிரச்சனைகளே திரும்ப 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 பேசுறது. எப்போ நீங்கள் பிரச்சனைகளை திரும்ப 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 பேசுகிறீங்களோ அப்போ பிரச்சனைகள் தான் வரும். அவங்க சொல்லுவாங்க, நான் தொடர்ந்து நல்ல எண்ணங்களே நினச்சிட்டு இருக்கேன், எனக்கே இப்படி வருது. அவங்க நினைக்கக்கூடிய நேரம் ஒரு அரை மணி நேரம் நல்ல விஷயங்களை நினச்சிருக்கலாம். மற்ற டைமுக்கு தொடர்ந்து அவங்க தேவையில்லாத நெகட்டிவ் பதிவுகளை உள்ளே கொண்டு வந்திருக்கலாம், ஏமாற்றத்தை சிந்திச்சிருக்கலாம். இதுதான் காரணம். பணக்காரனுக்கு வந்து ஏன் பணம் வந்துக்கிட்டே இருக்கு, அவன் பணத்தை பற்றியே சிந்திச்சுட்டு இருக்கிறான். ஏன் ஏழை ஏழ்மையிலே இருக்கான், அவன் ஏழ்மை பற்றியே நினச்சிட்டு இருக்கான். அதுதான் ரீசன். வெற்றியாளன் வந்து தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணம் அவன் சக்சஸ் பற்றி மட்டும்தான் நினைக்கிறான். தோல்வி அடைந்தவர்கள் திரும்ப திரும்ப தோல்வி அடைகிறதுக்கான காரணம் என்ன, நம்ம திருப்பி தோல்வி பற்றியே தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லணுன்னா, வெரி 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 சிம்பிள். என்னன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணத்திற்கு பயங்கர சக்தி இருக்குது. அது என்னன்னா, இந்த உலகத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டு செய்து உங்களுக்குள்ளேயும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு செய்யும். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ கிருஷ்ணரோட தான் தியாயத்த விஷயான் பும்ச சங்கஸ்தேஷு பஜாயத்தின் ஜாக்கிரதையாக இருன்னு சொல்லி சொல்லியிருக்கார். நீ தியானிக்கக்கூடிய, நீ எண்ணக்கூடிய எண்ணம் எப்படி இருக்குதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கை. உன்னை அறியாமல் நீ தவறான ஒரு விஷயத்தை நினச்சிட்டோன்னா அதுதான் நமக்கு வந்து மிகப்பெரிய கெடுதலை உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. ஸோ இதுதான் உலகத்தோட நியதி. அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் வாழணும். தொடர்ந்து தொடர்ந்து நல்ல விஷயங்களை நினச்சி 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 ப்ராக்டிஸ் பண்ணுறதன் மூலியமாக மட்டும்தான் இதுலேருந்து வெளியில் வர முடியும். நீங்களும் மாறணும், மற்றவங்களையும் மாற்றணும். உங்களால் முடியும். ராதே கிருஷ்ணா.